தவறு செய்கிறது என்பது மனுஷர்களுடைய இயல்பு. அதே நேரம் வந்து மன்னிப்பு கேட்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம். வந்து அந்த ஓட்ஸ் அதுலேயும் வந்து நல்ல ஒரு சத்தான ஓட்ஸ். இதில் வந்து பாதாம் பாருங்க, வடிவாக நான் வந்து உள்ளுக்கு இருக்கான அந்த பொருளையும் வந்து வெளியில் எடுத்து காட்டுவேன். இதை வந்து நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட்றது, என்ன செய்கிறது என்பதையும் வந்து நீங்கள் எனக்கு சொல்ல வரவர்கள் வந்து எங்களுக்கு உபயோகமானதை நான் கொண்டு வருவாங்க. எனக்கு என்ன இது என்னன்னு தெரியும் சொன்னால் இப்போ கதைச்சிட்டு ஒரு 10 நிமிஷமே ஆகல, அதுக்குள்ளே எப்படி வேர்த்து போட்டுதான்னு சொல்லி அவ்வளவு சரியான பச்சையாக சாப்பிட்டு சாப்பிட உங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். ஃபேன் காற்று வேண்டிதான் நான் சாப்பிட அப்படி விட்டாலே நிறம் மாறிடும். நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்க, நான் அவ்வளோ பச்சை கலராக இருந்தேன். அப்பாட்டில் வந்து பச்சை கலர் தான் தூக்கலாக இருக்க போகுது. சாப்பிடும்போது சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் நாட்கள் வெளியில் நீட்டி சாப்பிட்டாங்க சார் ஒன்று, பட் பழகிட்டு தான் பண்ணி பாப்பா அப்படி சாப்பிடணும். உள்ளுக்கு வச்சுக்கணும். வத்தலோடைய தனியாக சோறு சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களோட ரெண்ட் கோமில் நிற்கிறேன். ஸோ இந்த ரெண்ட் கோமில் நிற்கிறதான இந்த வார்த்தையை வந்து இந்த மாதத்தோட முடிய போகுது. இன்றைய தினம் வந்து காணொலியாக என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ எப்போவுமே நான் வந்து என்னுடைய காணொலி தொடக்கத்தில் விஷ் பண்ணுறதுக்காமைய இன்றைய தினம் மே 12 யாரெல்லாம் பிறந்த நாட்களை அனுஷ்டித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபலத்தோட சந்தோஷமாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போவோம் வாங்கோ. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு நான் வந்து அதாவது sk அண்ட் sk ஃபேமிலிக்கு விரோதமாக யாரெல்லாம் எங்களுடைய ஃபோட்டோஸை பயன்படுத்தி அதை வந்து நடந்து முடிந்த சம்பவங்களை நீங்கள் திரும்ப திரும்ப கதைப்பீர்களாக இருந்தால் அது சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி போட்டு ஒரு சில பேர் வந்து கதைச்சதையும் வந்து அதற்காக நான் வந்து விசேஷமாக அந்த இடத்துல சுட்டி காட்டி கதைச்சேன் என்று சொன்னால் அவர்கள் வந்து இன்றைய வரைக்கும் கதைச்சிட்டு இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் அவர்களுடைய சப்ஸ்கிரைபரை அந்த மோட்டிவேஷன் கிடைக்கல என்று ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் நான் அதை தெரிஞ்சு கொண்டு ஒரு வேணுமெண்ட் அப்படி சொன்னேன்னா அது அவர்களாகவே அதை சொல்வார் என்றதுக்கு அமைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவாகத்தான் நடந்தது. மற்றபடி எனக்கு அவங்களோட சப்ஸ்கிரைபர் தெரியும், 13,660 சப்ஸ்கிரைபர் எல்லாம் தெரியும். நான் சொன்ன விஷயத்துக்கு அமைய பாப்பா அவங்களும் வந்து எங்களுடைய காணொலிகளை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு, பட் கண்டிப்பாக அவங்க பார்க்குறது. அப்போ அதற்கமைய வந்து இவங்களாம் இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்கன்றதுக்கமைய தான் அந்த விஷயம் நடந்திருக்குது. சரி, எது எப்படியோ நடந்திருந்தாலும் தவறு செய்கிறது என்பது மனிதர்களுடைய இயல்பு. அதே நேரம் வந்து மன்னிப்பு கேட்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம். அப்போ அந்த வகையிலே வந்து நான் அந்த காணொலி போட்டதுக்காமே அந்த நபர்களை வந்து நான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் வந்து அதில் ஒய்ஃப் தான் அதில் என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த சிஸ்டர் ஒரு காணொளி போட்டிருந்தாங்க. ஓகே, சட்ட நடவடிக்கை எடுக்கப்பான்னு சொன்னாங்க. மன்னிச்சிருங்கோன்னு சொல்லி மன்னிப்பு ரீதியான ஒரு காணொளி போட்டிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்து அது போதும். என்னென்னு சொன்னால் மன்னிக்கிற குணம் வந்து எப்போவுமே இருக்க வேணும். அதே நேரம் வந்து சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்குற மனிதனாக மன்னிப்பு கொடுக்குறது மா மனுஷனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் எப்போவுமே சொல்லியிருக்கோம் மென்முறையாக இருக்கும் போகிறதே இல்லையென்று. இப்போ நானும் வந்து என்னுடைய காணொளி மூலம் தான் ஒரு எச்சரிக்கையாக அண்டு வந்து ஒரு அறிவித்தலாக சொல்லியிருந்தேன். அதற்காமே அவர்கள் வந்து ஒரு மன்னிப்பு காணொலியும் போட்டிருந்தாங்க. ஸோ உண்மைக்குமே அது நல்ல ஒரு விஷயம், அது பிடிச்சிருக்குது. மன்னிப்பு கேட்டதுக்கு அமையம் வந்து நாங்கள் மென்மேலும் அவர்களை கதைச்சு கொண்டு இருக்கக்கூடாது. ஆனாலும் வந்து அவங்களாவே அதை சொல்லியிருந்தாங்க அந்த காணொலியில மன்னிப்பு கேட்டு மற்றது வந்து இது போன்ற வீடியோக்கள் தாங்கள் போட மாட்டோம். என்னன்னு சொன்னால் இதனால போடுறதுனால தாங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போது, தாங்கள் வேறு விஷயங்களை பார்க்க வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி இருந்தாங்க. எதற்காகனு சொன்னால் அவங்களுக்கு அது தெரியும். என்னன்னு சொன்னால் ஒருவரை பற்றி குறை ஊறி தேவையில்லாமல் நடந்த முடிஞ்ச விஷயத்தை, சட்டத்துக்கு முன்னால் போன விஷயத்தை நாங்கள் கதைச்சிட்டு இருக்கனால வந்து நல்லது எதுவுமே நடக்க போகிறது இல்லை என்றதுக்காமையே அவங்களா உணர்ந்து கொண்டுட்டாங்க. அப்போ அதனாடி அவங்களா விலகிட்டாங்க. ஒரு நல்ல விஷயம்தான், நல்ல தீர்மானம் தான் தாங்க நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. ஓகே, தீர்மானம் எனக்கு பிடிச்சிருக்கு. இனிமேல் நாங்கள் வந்து உங்களை பற்றி கதைக்க போகிறது இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய காணொளி என்னன்னு சொன்னால் அமைய போது, இன்றைக்கு நான் வந்து வீட்டில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து என்னுடைய லஞ்ச் வந்து நல்ல ஒரு மருத்துவ லஞ்சாக தான் அமைய போது. அதையும் வந்து முன்னால் வாசம் அடிச்சுட்டு அந்த மேசையில் எல்லாமே நீட்டாக எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டேன். ஸோ அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு சரியான குழப்பம், இதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும். குறிப்பாக வந்து இந்த பொருட்களை வந்து வெளிநாட்டு உறவுகள் தான் எங்களை சந்திக்கும் போது குறிப்பாக வந்து இது கிடைச்சது வந்து கிருஷ்ணாவுக்கு தான் கிடைச்சது, அம்மாவிட்ட இருந்தது. அம்மா சொல்லுவா, நீ தான் உண்டையுமே கழிவு பண்ணாமல் எல்லாத்தையுமே செஞ்சு சாப்பிடுவேன், இங்கே பேர் இவ்வளோ காலமாக எல்லாமே இருக்குது, யாரும் பயன்படுத்துகிறோம் இல்லை, இவங்க நாங்கள் தேடி கொடுத்த சாப்பாடு சாப்பிட நேரம் இல்லாமல் இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் இருக்குது, கொண்டே பயன்படுத்தன்னு சொல்லி போட்டு. அப்போ அம்மா எனக்கு ஒரு சில பொருட்கள் தந்தா. இது வந்து அந்த ஓட்ஸ், அதுலேயும் வந்து நல்ல ஒரு சத்தான ஓட்ஸ். இதில் வந்து பாதாம், பிளம்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. இது வந்து நாங்கள் பாலுக்க போட்டுட்டு இது நான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். இது முதல்ல ஒரு பேக்கெட் தந்தால் அதை நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது தரம் தந்திருக்கா. இது எனக்கும் பிடிச்சிருக்கு, நல்ல சத்தானது. மற்றது வந்து நேற்று இது நாங்கள் அம்மா கிட்ட போயிருக்க இப்படி ஒரு பேக்கெட் தந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு என்னன்னு தெரியல. இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஊரில் இருக்க வந்து திணையண்டு ஒன்று சொல்கிறது சின்னனா, அது வந்து ஒரு நாளும் நாங்கள் அதை என்ன சொல்கிறது சாப்பிட்டதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதையும் பாருங்க, இதில் வந்து கிக் லேண்ட் இருக்குது. நான் எப்படியா காட்டுறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த பேக்கெட்டுக்குள்ளே உடைச்சு அந்த இதுக்குரிய பொருளையும் போட்டு காட்டுவேன். இதை பார்க்குற நீங்கள் வந்து இன்றைய தினம் பாருங்க, வடிவாக நான் வந்து உள்ளுக்கு இருக்கான அந்த பொருளையும் வந்து வெளியில் எடுத்து காட்டுவேன். இதை வந்து நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட்றது, என்ன செய்கிறது என்பதையும் வந்து நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் இன்றைய தினம். அப்போ அதற்கமையத்தான் நான் உங்களோட இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கு பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்க, இதை பார்க்க அந்த ஒரு திணை இந்த ஷேப் மாதிரி தான் இருக்குது. பட் என்னென்னு தெரியலை. நான் யூடியூப்லேயும் வந்து சர்ச் பண்ணி போட்டு பார்த்தும் எனக்கு அது குழப்பமாக இருந்துச்சு. இதை வந்து இங்கே கொண்டு வந்தவங்களுக்கு கூட தெரியும் என்ன செய்யலாமன்ட்டு. பொதுவாக பார்க்குற நீங்களும் வந்து என்னென்னு சொல்லலாம். ஐயா இருக்குது, நான் அந்த பிளேட்டில் போட்டு காட்டுறேன்.
ஆனால் இந்த வாசனை வந்து எள்ளுன்ற வாசனை இருக்குது, சரியான குரலாக இருக்குது. உண்மைக்குமே நான் இன்னொரு பொருளையும் வந்து அனாவசியமாக என்ன சொல்கிறது கழிச்சு வைக்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் நான் பயன்படுத்துவேன். இல்லை சொன்னால் பயன்படுகிற நபர்களுக்குன்னாலும் கொடுத்து தான் நானும் அதை செய்வேன். அப்படி இருக்கும்போது பாருங்கள், இவ்வளோ ஒரு பேக்கேட்டாக இருக்கும். உண்மையாக வந்து சந்திக்க வர்றவர்கள் வந்து எங்களுக்கு உபயோகமானதை தான் நான் கொண்டு வருவாங்க. இப்போ எனக்கு என்ன இது என்னென்று தெரியலை. யூடியூப்ல நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்கிறது, வெள்ளைக்காரர்கள் அப்படி இதை போட்டுட்டு ரைஸ் குக்கரில் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து புதினா இலை போட்டு கட்டத்தூள் போட்டு இறால் போட்டு இதெல்லாம் செய்யணும். இருந்தாலும் வந்து தமிழர்களாகிய நீங்கள் இதை என்ன மாதிரி என்ன செய்யலாம்ன்றதை வடிவாக சொன்னால் நான் அதை செஞ்சு சாப்பிடுவேன், கழிக்கக்கூடாதானே. இன்னும் நான் அதை சமையல் பண்ணேன், ஒன்றுமே அதை செய்து சாப்பிடல. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வேர்த்துட்டே இருக்குது. இந்த வெக்கையால் நிம்மதியாக ஒரு வீடியோ எடுக்கலாமே இருக்குது. பாருங்க, வீட்டுக்குள்ளேயா நிற்கிறேன், அவ்வளோ வேர்வையாக இருக்குது. அப்போ என்னதான் செய்கிறது? அதே நேரம் வந்து நட்ஸ் வகை இது பாருங்க, பிஸ்தா, இதெல்லாம் தந்தால் நாங்கள் விட்டே வைக்க மாட்டோம். ஆனால் இது எப்படியோ நல்ல ஒரு ஹெல்த்தியான நட்ஸுகள் தானே. அப்போ இருந்தாலும் வந்து ரெகுலராக நான் ஒரு 4-5 ஆண்டு தான் அடுத்தடுத்து சாப்பிடுவேன். அப்போ அதனாடி வந்து இதெல்லாம் ஓகே, நல்லது, பிடிச்சிருக்குது. இதில் வந்து குல்னஸ் இருக்குது பாருங்கோ, குல்னஸ் வால்நட்ஸ் இருக்குது. நான் குல்னஸ் சொல்கிறது என்னென்னா naturally high in omega fatty acid. So இது வந்து நல்ல சத்தான நட்ஸுகள் தான் எல்லாம். அது எனக்கு தெரியும். நான் வளமையாக சாப்பிட்ற நாடி இதை சாப்பிட்றேன். நீண்ட நாட்களாக வந்து இதுதான் குழப்பம். அதுலேயும் வந்து நான் வளமையாக அம்மாவிட்ட போனால் ஃப்ரிட்ஜுக்கு இருந்தால் பார்த்துருக்குறேன். ஸோ இப்போ அம்மாவே நேற்று நம்ம இதை கையளிச்சிட்டா, இங்கே இருக்குது, நீ கொண்டு போய் ரெண்டாலும் செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டு. ஓகே, இதுக்கப்புறமா வந்து நான் என்னுடைய மருத்துவ சமையலை தான் பார்க்க போகிறேன். வாங்க. ஓகே, பார்த்தீங்களா என்னுடைய மருத்துவ சமையலை நான் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நேற்றும் வந்து நான் சமைச்சு சாப்பிடல. இப்போ இன்றைக்கு எல்லாமே பச்சை பசையில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒலி வெங்காயம். இது சுவாசம் வந்து வெளிநாட்டில் இருந்தனாடி அவருக்கும் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு தெரியும். இப்போ நானும் அதே நேரம் வந்து இதுவும் சுவாசிக்கும் இது காட்டையில் உண்மையாக சொல்ல போனால் இதுவும் வந்து சுவாச கரண்டியால் எடுத்து எடுத்து சாப்பிடுவேன். ஒளி வெங்காயம் நல்லதான். தாங்க வளமையாகவே கட்டாரில் இருக்கும்போது ரைஸோடு எல்லாம் எடுத்து சாப்பிட முடியும். மற்றது இங்கே இலங்கை வாழ் மக்கள் தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் சோறை வந்து நிறைய எடுத்துட்டு கறியை ஆங்காங்கே கொஞ்சமாக போடுறது. உண்மைக்குமே நாங்களும் வந்து இந்த பூமியிலே இவ்வளோ காலங்கள் இருக்குன்னு சொன்னால் அப்போ எங்கண்ட ஆரோக்கியம் வந்து எங்கண்ட கையில் தான் இருக்குது. ஓகே, அதுக்காமே வந்து இன்றைக்கி நான் சொன்னேன், நான் தான் என்னுடைய மருத்துவ சமையல் இன்றைக்கு எதுக்கான்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கதைச்சிட்டு ஒரு 10 நிமிஷமே ஆகல, அதுக்குள்ளே எப்படி வேர்த்து போட்டுதான்னு சொல்லி அவ்வளவு சரியான வெக்கு. இப்போ கூட நேரம் காலையில் 10 மணி வெக்க. அப்போ என்ன செய்யணும், எனக்கு கொஞ்சம் முடி கொட்டுப்படுது. ஸோ அப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் வெளியாக இருக்குன்னு என்ன சொல்கிற காசு செலவழித்து மருந்து எடுத்தோ அல்லது அப்படியான செய்யலை.
எனக்கு தெரிஞ்சதுக்காமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நல்ல வெள்ளாரையும் எடுத்து நல்ல கருகரு வேண்டிய கருவேப்பிலையும் எடுத்து இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சம்பல் செய்துட்டு இது ரெகுலராக ஒரு 2-3 நாளைக்கா நான் இது வந்து என்னுடைய அனுபவம். சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னால் முடி கொட்டுற பிரச்சனை என்னென்றும் முடியும் வந்து நல்ல ஒரு உண்மைக்குமே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். கருகரண்டு இருக்கும், நல்ல ஒரு திக்கான முடியாமல் இருக்கும். இப்போ அதையும் நான் உள்ளடக்கி என்னுடைய சாப்பாட்டில் எடுக்காமல் இப்போ வாங்க பார்ப்போம். என்னுடைய முடிக்கு வந்து இந்த இது நம்ம வந்து நல்ல ஒரு மருத்துவ சம்பலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வீட்டை தானே, எங்கள்கிட்ட புது வீட்டை ஆஞ்சதான வெள்ளாறு நல்ல கருகரு வந்து நல்ல கருவேப்பிலை இந்த ரெண்டையும் போட்டு அப்படியே வேறுங்க தேசி புளி சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்சியில் அடித்து போட்டு நல்ல ஒரு சம்பலாக சாப்பிட்டா சூப்பர். அதுக்கப்புறமா வந்து பாருங்க குருவி பைத்தங்க, அப்புறம் வந்து சூடா மீன் பொரியலுக்கு பருப்பு, அயல மீன் குழம்புக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உண்மைக்குமே அது வந்து எங்களோட உடம்பில் உள்ள கோளாறுகளுக்கு நாங்கள் எங்களுடைய நாளாந்த சமையலில் எடுக்கிற காய்கறி வகைகள் பழங்கள் இதுகளால் தான் எங்களுடைய சரீர பிரச்சனைகளோட நீக்க முடியும். இது வந்து நான் கண்ட அனுபவ ரீதியான உண்மை. பார்த்தீங்க தானே இப்போ என்னென்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த கட்டமாக சமைச்சிட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, எல்லா மரக்கறியும் வந்து ஒரே டைமாக நாங்கள் சமைக்க விரும்பல. சொன்னால் மரக்கறி உண்மையாக்குமே கொஞ்சம் சரியான வெளியாக இருக்குது. இப்போ சுவாஸ் வந்து எனக்கு பீட்ரூட், கேரட், கோவா அந்த மாதிரிலாம் வேண்டிட்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு குட்டி பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்க, இது எதுக்காக சொன்னால் பச்சையாக சாப்பிட்றதுக்கு. பீட்ரூட்டில் வந்து நல்ல ஹீமோக்ளோபின் இருக்கும், அதில் ரத்தம் ஊறுமா, ஸ்கின் எல்லாம் நல்ல க்ளோவிங்காக இருக்குமா. அதுக்காக வந்து நான் எடுக்கிறேன். சாப்பிடுவேன். அப்படியே பச்சையாக சாப்பிட்டு சாப்பிட உங்களுக்கு அப்படியே பெருமானம் கிடைக்கும். பாருங்க, இப்போ நான் வந்து அந்த பொருளை உடைச்சி ஒரு பக்கெட்டுக்காக போட்டுட்டேன். நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே அதை பயன்படுத்தணும், இதை எப்படி செஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. எனக்கு சொன்ன உண்மைக்கும் ஒரு உபயோகமான ஒரு பொருள் தான் போட்டு வச்சிருக்கிறேன். சுட சுட குத்தரிசி சோறு சமைச்சிட்டேன். அடுத்ததாக வந்து பாருங்கள் அயலை மீன் குழம்பு, அப்படியே வந்து குருவி பைத்தங்க பிரட்டல், கருவேப்பிலை வெள்ளார போட்டதான சம்பல், சூடமீன் பொரியல். இன்றைய தினம் வந்து என்னுடைய இந்த மருத்துவ சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து ஸ்பெஷலி வெள்ளார கருவேப்பிலை போட்டதான நல்ல ஒரு சத்தான சம்பல். ஸோ இதுவும் வந்து நீங்களும் எல்லோரும் வீட்டில் இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இது வந்து முடிக்கு நல்லது. முடி உதிர்ற பிரச்சனையான ஆட்களுக்கு இந்த சம்பல் ஒன்றே போதும். அவ்வளவு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சம்பல். பார்த்தீங்களா? இப்போ இன்றைய தினமும் மண் சட்டி பானையில் சமைத்ததான மருத்துவ சமையல் வந்து யாருக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போ நான் என்ன செய்யணும்னா சுட சுட சாப்பிட போகிறேன் போட்டு. ஓகே மக்களே, இப்போ என்னுடைய மருத்துவ சமையலை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ சுட சுட சாப்பாட்டை வந்து சரியான வகையாக இருக்குது பாருங்க.
தேங்காய்க்கு வேண்டி தான் நான் சாப்பிட போகிறேன். என்ன சொல்கிறது, ஆட்டக்கார குத்தரிசி, அந்த முழு முழு குத்தரிசி. தினம் சோறு வந்து சரியாக குறைக்க போகிறேன் என்று சொன்னால் என்னுடைய தலைமுடிக்காக ஸ்பெஷலாக செய்ததான வல்லார சம்பளம் வந்து நான் ரொம்ப எடுக்கும். ஸோ மண் சட்டியில் அயல மீன் குழம்பு, அப்புறம் வந்து குருவி பைத்தங்காய். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நான் வந்து கருகரு கருவேப்பிலைக்கும் அப்புறம் வந்து வல்லாரையும் சேர்த்தான சம்பலுக்கு இன்னும் தேசி புளி விட இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த தேசி புளி விட்டாலே நிறம் மாறிடும். நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்க நான் இவ்வளோ பச்சை கலராக இருந்தேன். அது மட்டுமே நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். நான் சாப்பிட்ற டைமாக தேசி புளி விடுவாங்க. ஓகே, இன்னைக்கு என்னுடைய சாப்பாட்டில் வந்து பச்சை கலர் தான் தூக்கலாக இருக்க போகுது. அடுத்தது வந்து சூட பொரியல், இதையும் வந்து கருவேப்பிலை பொரிச்சு. ஓகே ஓகே, இதில் ஒலிவங்காயம் இருக்குது. அதே நேரம் வந்து இது இப்போ நான் சோறோட சாப்பிட போகிறது இல்லை. ஸோ இதில் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து அப்பா காற்று நல்லா இருக்குது. புளி குழம்பு நல்ல குழம்போட தான் சாப்பிடணும். யாரோ நம்மளை விட்டு வாராங்க, பேச்சு சத்தம் கேட்குது. அந்த மீன் குழம்பு இந்த டேஸ்ட்டுக்கும் பொரியலோடையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வல்லார சாப்பிடுவேன். அதுங்களா பச்சை உருண்டை. நான் சாப்பிடும்போது சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் நாக்கள் வெளியில் நீட்டி சாப்பிட்டாங்க சார் ஒன்று, பட் பழகிட்டு தான் பண்ணி வியாபாரம் அப்படி சாப்பிடணும் உள்ளுக்கு வச்சுக்கணும்.
எப்படி சாப்பிடலாம் கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து என்னில் அக்கறை உள்ளவங்க சொல்லிக்கல மாறும். ஜோ சாப்பிட்டு கொண்டு வந்து திடீரென ஒரு சுவை இருக்குது. அப்பா உண்மைக்குமே நான் செய்தக்கான்னு சொல்லிய சத்தியமாக சொல்கிறேன், இந்த கருவேப்பிலை வெள்ளாறு போட்ட சம்பலோடைய தனியாக சோறு சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் நான் சின்ன வெங்காயம் நிறைய போட்டு நான் மற்ற வந்து தேசி இப்படி முன்னுக்கு நிற்கிது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சம்பலோடையும் சூடப்போடையுமே சாப்பிடலாம், வேறு லெவல். உண்மையாக என்ன சொல்லணும்னா நாக்குக்கு சுவைன்றதையும் தாண்டி நல்ல ஒரு சத்தானது. அதாவது வந்து குறிப்பாக வந்து இந்த சம்பல் செய்தது வந்து முடிக்கா பார்த்தீங்களா. இப்போ நீங்களும் வந்து இப்படி சமைச்சு சாப்பிடுங்க. அந்த முடி கொட்டுப்படுது, அதே நேரம் இந்த ஸ்கின் பிரச்சனை அப்படின்னு சொல்லி போட்டு ஓடி ஓடி மருத்துவரை நாடுறதை விட மருத்துவர்கிட்ட போனால் கூட இதைத்தான் சொல்லுவினோம். இது வந்து என் வாழ்க்கையின் அனுபவம். நான் கொஞ்சம் முடி பிரச்சனை வர்றதுனால உடனே கருவேப்பிலை வெள்ளாறு சம்பல் தான் சாப்பிடுவேன், அது வந்து உடனே நின்றும். அதோட வந்து இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி போட்டு நான் முடிக்க போகிறேன்னு சொன்னால், நான் முடிச்சுட்டு வடிவாக சாப்பிட போகிறேன். என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நான் இந்த வீடியோ தொடக்கத்திலே ஃபஸ்ட்டு ஒரு பொருளை காட்டி சொல்லியிருந்தேன். நான் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் இது என்ன மாதிரியான பொருள், அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி குக் பண்ணுறது எல்லாமே நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நானே சாப்பிடுவேன். அப்போ கண்டிப்பாக மறக்காமல் இதை விளக்கமாக வந்து நீங்கள் என்னென்னு சொல்லுங்கள். ஓகே, உண்மைக்குமே மறுபடியும் மறுபடியுமா இந்த சம்பல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இதோட வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். அதே நேரம் வந்து இன்றைய காணொலியிலையும் வந்து ஒரு சில முக்கிய விஷயங்களையும் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மைக்குமே எனக்கு வந்து ஒரு மனசுக்கு சமாதானமாக இருக்குது. என்னுடைய முடி பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக நல்ல ஒரு சம்பல் செய்தது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டு உங்களோட பயந்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.